இந்த ஜாதகத்தில் புதன் திசை வாழ்க்கை முழுவதும் போராட்டம். புதன் திசை 17 ஆண்டுகள் போகும். அந்த 17 ஆண்டுகளும் இந்த ஜாதகிக்கு வந்து மிக கடுமையான போராட்டம். அது எப்படி அப்படின்னு பாருங்களேன். லக்கணத்திலிருந்து 5ஆம் இடத்துலேருந்து தான் வந்து திசை நடத்துகிறாரு. அவர் ஏறிய நட்சத்திர அதிபதி வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் வாங்கி வக்கரம் பெற்று அவருடைய திசையை நடத்துகிறாரு. அதுவும் யார் கூட சேர்ந்துருக்கிறாரு? எந்த திசை நடத்துகிறாரோ அவருடைய கால அதிபதி பூரட்டாதியும் கூடவே இருக்கார் குருவும். அவர் ஏறின நட்சத்திரம் வந்து சதயம். அப்போ இருந்தாலும் 5ஆம் இடத்திலிருந்து திசை நடத்தினாலும் 6ஆம் அதிபதியினுடைய கால் பெற்று அவர் 6ஆம் அதிபதியே கூட 5ஆம் இடத்தில் துணை இருப்பதால், சேர்க்கை பெறுவதால் அந்த புதன் திசை முழுவதும் 17 ஆண்டுகள் இந்த ஜாதகி போராட்டம், சிக்கல், கடுமையான சிக்கல்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய தன்மை ஏன் பெறுது அப்படின்றத வந்து தெள்ள தெளிவாக அந்த தசாவை வந்து சுகர் நாடியில் சொல்லும்.